முன்னாடி இருக்கிற இருக்கை ஒரு பொருள் தான். அவர் ஐயா கையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற, இல்ல நான் பேசிக்கிட்டு இருக்கிற ஒலி வாங்கி ஒரு பொருள் தான். பொருள் அல்லவனை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். அந்த பொருள் என்பது வாழ்க்கை. வாழ்க்கை என்பது பொருளோடு இருக்க வேண்டும். பொருளோடு வாழ்க்கை இருந்தால் அந்த வாழ்க்கை புகழாக இருக்கும் என்ற அடிப்படையில் வாழ்க்கையை பகிர்ந்து அகம் புறம் என இரண்டாக பகிர்ந்து அளித்த பெருமை தமிழர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக தமிழின் முதல் இலக்கண நூலான தொல்காப்பியத்திற்கு உண்டு. இதை வச்சுதான் உலக இலக்கியங்களையே படைக்க முடியும். உலக மானுடம் இதை வச்சுதான் படிக்க முடியும். அழகா சொல்லுவாரு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே சொல்லுவார். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்றால் தமிழில் பொருள் இல்லாத சொற்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய கிடக்கிற அந்த தொல்காப்பியம் தமிழ் நாட்டுல அரசு அலுவலர்களுக்கு ஏறக்குறைய தமிழ் வளர்ச்சி துறையின் சார்பாக மொழி பயிற்சி கொடுக்கறதுக்கு போவேன். ஒரு ஆறு ஏழு மாவட்டத்துக்கு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளாக அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த அடிப்படையில வெளியே விதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சிறிய விதை ஒன்று இருக்கிறது. அந்த விதையில பெரிய ஆலமரமாக இருக்குது. அந்த ஆலமரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்காது, தமிழ் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்காது, தமிழ் படித்தால் வேறு எங்கும் செல்ல முடியாது, இப்படியே இருக்கு. குறிப்பா அந்த அரசு அலுவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில தான் கொண்டு போறாங்க அது செய்திகளை எல்லாம். நான் அரசு அலுவலர்கள்ட்ட கேள்வி கேட்கறது உண்டு. இந்த கூட்டத்துல இருக்கிற அத்தனை பேரும் அரசு பணியாளர்கள். இந்த அரசு பணியாளர்கள் வந்து எந்த மொழியில படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா எல்லாமே தமிழ் படிச்சுட்டு தான் வேலை செய்தாங்க. யாராவது ஒருத்தர் கை தூக்குங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. நான் பன்னிரெண்டு வருடம் பார்த்த அந்த அனுபவத்துல. அப்புறம் எப்படி தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு சொல்ல முடியும்? தமிழை படித்தால் வேலை கிடைக்கும் என்பதற்கு அரசு அலுவலர்களாக அவர்களே சான்று. இங்கு கூடியிருக்கின்ற மாணவர்களுக்கும் அதே செய்திதான். தமிழை படித்தால் உங்களுக்கும் வேலை கிடைக்கும். அரசு அலுவலர்களாக நீங்கள் உலா வருவீர்கள். இன்றைக்கும் உலகத்தில் அந்த மொழி உலா என்பது தொல்காப்பியம் தொடங்கி வள்ளுவம் வரைக்கும் உலகம் போற்றி கொண்டாடுகின்ற ஒரு இலக்கியம் என்றால் அது தமிழ் மண்ணில் தான் இருக்கிறது என்பது உலக வரலாறு. அந்த தொல்காப்பியத்திற்கும் அந்த திருவள்ளுவருக்கும் திரு திரு திருக்குறளுக்கும் நாம் சொந்தக்காரர்கள். அவர்கள் பேசுகின்ற மொழியை நாம் பேசுகின்றோம். அவர்கள் வாழ்கின்ற மண்ணில் நாம் வாழ்கின்றோம். எண்ணி பாருங்கள், நாம் எவ்வளவு பெரிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பது விளங்கும்.
அன்பானவர்களே, தொல்காப்பியம் என்பது வெறும் இலக்கண நூல் அல்ல. தொல்காப்பியம் என்பது வெறும் இலக்கண நூல் அல்ல. ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தான் சொன்னார், அந்த தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்று சொன்னவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சொன்ன செய்தியை வைத்துக் கொண்டு நோபல் பரிசுக்கு அவரை அனுப்புகிறார்கள். ஆனால் நோபல் பரிசு அவருக்கு கிடைக்கவில்லை, மறுத்து விட்டார்கள். காரணம், உனக்கும் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியன் சொல்லி வைத்திருக்கிறான், புல்லும் மரமும் ஓர் அறிவினவே என்று. எனவே நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் தொல்காப்பியனுக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்பது வரலாறு. அதை போல இந்த உலகத்தில் அந்த இயற்கை கூறுபாடுகள் எல்லாம் நீங்க தமிழ் அப்படிங்கிற இந்த பின்வந்த இலக்கியங்களை தாண்டி உலக இலக்கியங்களை நீங்க எந்த இலக்கியத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, உலகத்தில் இருக்கின்ற கதைகளை நீங்க எதை வேணாலும் எடுத்து பாருங்க, அத்தனையிலே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த உலகத்தை கடவுள் படைத்தார் என்றுதான் இருக்கிறது, இந்த மனிதர்களை கடவுள் படைத்தார் என்றுதான் இருக்கிறது. ஆனால் உலகத்திலேயே முதன் முதலில் இந்த உலகத்தை கடவுள் படைக்கவில்லை என்று சொன்னவன் தொல்காப்பியன். அதைத்தான் ஐயா சொன்னாங்க, ஐம்பூதம் அப்படின்னு சொன்னாங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் இந்த உலகமே தவிர வேறு எவரும் இந்த உலகத்தை படைக்கவில்லை என்பது தொல்காப்பியன் கொடுத்த முடிந்த முடிவு. அதையும் மூன்றா பிரிச்சார். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று. முதற் பொருள் நிலமும் பொழுதும் என்று வைத்தாரே தவிர கடவுள் என்று வைக்கவில்லை. கருப்பொருள் எதை வைத்தார் என்றால் மனிதர்கள், தெய்வம் என்ற அந்த பட்டியலில் இரண்டாவது கருப்பொருளில் தான், அதாவது நிலத்தில் தான் கடவுளே உருவானார் என்கின்ற செய்தி அதற்குள் இருக்கிறது. எவ்வளவு பகுத்தாராய்ந்து ஒரு இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ஆண்டுக்கு முன்னாடி இன்றைக்கு இருக்கிற கணக்கீட்டின்படி இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் முன்பு ஒரு மனிதன் வானத்தை அளந்திருக்கிறான், கோள்களை அளந்திரு அளந்திருக்கிறான், மனித மனங்களை அளந்திருக்கிறான், மின்னியலை அளந்திருக்கிறான், தாவரவியல் என்று சொல்லக்கூடிய தாவரவியலை அளந்திருக்கிறான், மரபை அளந்திருக்கிறான், உயிர் அணுக்களை அளந்திருக்கிறான். பாருங்க, மொழியை அளந்திருக்கிறான் என்று பாருங்க. இந்த உலகம் நாகரிகத்தில் எவ்வளவு நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்திருக்கிறது. அந்த தொல்காப்பியன் மறைக்கப்பட்டு கிடந்த காலம் இன்றைக்கும் இருக்கிறது. எனவே அந்த தொல்காப்பியனை தூக்கி சுமக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் உண்டு என்ற அடிப்படையில் தான் உலக தொல்காப்பிய சாதனையாளர்கள் பேரவை உருவாக்கப்பட்டு அந்த பேரவை அகில இந்திய உலக சாதனை பதிவு புத்தக நிறுவனத்தின் கீழ் அது இயங்குகின்ற நிலையில் வைத்து தொல்காப்பியத்தை வாழ்நாள் முழுமைக்கும் எல்லா இளைஞர்களுக்கும் குழந்தைகள் முதல் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான நோக்கத்தை வைத்து இந்த இரண்டு கடந்த ஆண்டு நூத்தி நாற்பத்தி நான்கு மணி நேரம் உலக சாதனையாக இருந்தது. ஐயா அவர்கள் சொன்னார்கள். இருபத்தி ஆறாம் நாள் சென்ற ஆண்டு இந்த மண்ணிற்கு வந்து இந்த மாணவ பங்கேற்றவர்களை சிறப்பித்து சென்றிருக்கிறார். இன்று அதே நாள் என்பது தாண்டி இரண்டு நாள் கழித்து வந்திருக்கிறார், கழித்து வந்திருக்கிறோம். குறிப்பாக இருநூற்றி இருபத்தி ஐந்து மணி நேர சாதனையை வெற்றிகரமாக இந்த கல்லூரியின் துணையோடு நடத்தி முடித்துவிட்டு கல்லூரிக்கே வந்திருக்கிறோம் என்பதுதான் அந்த வரலாறு. அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு பெருமைக்கும் சொந்தக்காரர்கள் இது எப்படியெல்லாம் இதை நகர்த்தணும் அப்படிங்கிறது, இந்த நகர்த்துதல் அடிப்படையின் மூலமாக இன்னும் குறிப்பாக இந்த சாதனைகளை எந்தெந்த வகைகளெல்லாம் எடுத்திருக்கிறார்கள் என்றால் ஓவியம், உரைநடை, கட்டுரை, பேச்சு, பாட்டு, இப்படி எந்த வகை நடனம், கலை நிகழ்ச்சி எல்லா வகையிலையுமே தொல்காப்பியத்தை முன்வைத்து செய்கின்ற நிகழ்வு இந்த நிகழ்வாக இருக்கிறது. அந்த வகையில் இது அரசின் காதுகளுக்கு எட்டப்பட வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் தொல்காப்பியம் பாடமாக தொடர்ச்சியாக அமைக்கப்பட வேண்டும். எப்படி திருக்குறள் முற்றோதல் நடக்கிறதோ முற்றோதலை அரசு பரிந்துரை செய்து அந்த மாணவ மாணவிகளுக்கு பொருள் உதவி செய்கிறதோ அதை போல தொல்காப்பியம் முற்றோதல் நடத்தப்பட்டு அந்த மாணவ மாணவிகள் முற்றோதல் செய்தவர்களுக்கு பொருள் பொருள் உதவியை அரசு வழங்க வேண்டும் என்று ஒரு ஐந்து அம்ச கோரிக்கை போல் ஐந்து கோரிக்கைகளையும் இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் பெரும் பகுதி இருக்கிறது. அந்த வகையில் உலக தொல்காப்பிய சாதனையாளர்கள் பேரவை ஓடு நமது கோபி கலை அறிவியல் கல்லூரி, அகில இந்திய உலக சாதனை பதிவு புத்தக நிறுவனம் என இணைந்து வருகின்ற டிசம்பர் ஆறாம் நாள் உலக தொல்காப்பிய சாதனையாளர்கள் அவர்களுடைய அந்த மாநாடு இந்த கோபி கலை அறிவியல் கல்லூரியிலே நடைபெறவிருக்கிறது என்கின்ற நிலையில் மகிழ்வோடு தெரிவிக்கிறோம். உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கிறது, அதுவும் குறிப்பாக தமிழுக்கு இருக்கிறது என்று முதல்வர் ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே முதல்வர் ஐயா அவர்களுடைய அந்த சொல்லாக்கத்தின் அடிப்படையிலும் இங்கு இருக்கின்ற பேராசிரியர்கள் பலரும் மிக நான் வந்தவுடனே கேட்டேன், இந்த கல்லூரியில இருந்தா ஒருத்தர் நல்லா பாட்டு பாடிக்கிட்டே பேசினாரு, அவர் யாருன்னு கேட்டேன். ஐயா சொன்னாங்க அவர் சசிகுமார் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அழகா இப்போ இந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து மணி நேரம் மாணவிகள் பேசியிருந்தால், பேராசிரியர்கள் பேசியிருந்தால், உலகத்தின் எந்த மூலையில் பேசியிருந்தாலும் அவற்றையெல்லாம் வலைதளத்தில் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் தொல்காப்பியம் இருநூற்றி இருபத்தி ஐந்து மணி நேர உலக சாதனை என்று போட்டால் முதன் முதலில் நமது அந்த வேலூர் முத்தமிழ் சங்கமம், வையை தமிழ்ச்சங்கம், கோபி கலை அறிவியல் கல்லூரி, விழுப்புரம் செம்மொழி தமிழ் மன்றம் என்ற அகில இந்திய உலக சாதனை பதிவு புத்தக நிறுவனம் என்ற இந்த ஐந்து குழுமங்களும் உங்கள் தேடலிலே, இணைய தேடலிலே முதல் வரிசையில் வந்து நிற்கிறது என்பதை பார்க்கிறோம். உலகமெல்லாம் இன்னைக்கு தொல்காப்பியம்னு போட்டா அதுக்குள்ள தொல்காப்பிய சாதனை என்று போட்டா அதில் கோபி கலை அறிவியல் கல்லூரி என்பது அது மேலாக வந்து நிற்கிறது. அந்த வகையில் தொடர்ச்சியான இந்த சாதனைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்குகின்றோம். வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், உள்ளுவது பிறர் தூயவராய் வேண்டும், குறையலாம் செயலில் வேண்டும், எள்ளுவது தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், கொள்ளுவது அறமாய் வேண்டும், கொடை வளம் வேண்டும் வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வள்ளுவம், வாழ்க வையகம். தமிழ் எங்கள் உயிர், குறள் எங்கள் மறை. உலக மாந்தர்களின் இரு விழிகள், ஒன்று தொல்காப்பியம், ஒன்று திருக்குறள். வாழ்க, வணக்கம், நன்றி.